கமெண்டில் தானே போட போகிறீங்க, போடுங்க.
நெக்ஸ்ட் வீக்கா? ஓகே, வெள்ளிக்கிழமையே பார்க்கலாம். और एकम भैया, और एकम आपके और एकम।
டிஃபன் இல்லை இன்னைக்கு பண்ணலாண்ணா. டிஃபனுக்கு மாவு இல்லை. நேற்று தான் பொங்கல் வச்சேன்.
मैं गाड़ी चलता है भाई, आप कहाँ काम करता है?
நைட்டு சப்பாத்தி போட்டேன்.
டிஃபன் ரெடி ஆகுது போல. டிஃபன் ரெடி ஆச்சு, லஞ்சு தம்பிக்கு.
ரைஸாகவே பண்ணிட்டேன்.
ஹெல்ப் பண்ணுங்க பாஸ்.
தம்பி காலைல ஒன்றா நைட்டு
சும்மா வேடிக்கை பார்த்துட்டு கமெண்ட் மட்டும் படிச்சிட்டு இருக்கீங்க, ஹெல்ப் பண்ணுங்க பாஸ். போது
உயிரோடு போகும்போது என்ன பண்ணுறது?
ரீல்ஸ் எடுப்போம். ஓகே, எல்லாரும் நல்லா இருக்காங்க ராஜா. Thank you thank you தோழர்.
பேசிடுங்க தம்பிக்கு ஸ்நாக்ஸில் பார்த்துருவோம்.
ஒர்க் நல்லா போயிட்டு இருக்கா? ஒரே பிஸியாக இருக்கீங்க போல. உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள், கொரியரில் அனுப்பி வைக்கிறேன்.
இந்த 50% டேட்டா காலியாயிடுச்சு. அரை மணி நேரம் கூட ஆகலை, 23 நிமிஷம்.
உங்கள் அன்பு ஒன்றே போதுமானது. அதுவே நீங்கள் எனக்கு பெரிய கொடுக்குற பெரிய கிஃப்ட்டு.
அப்புறம் நான் கொரியர் நீங்கள் அப்புறம் அனுப்புவீங்கன்னா நான் கொரியர்கார் வருவாரா வருவாரான்னு வாசலே பார்த்துட்ருக்கணும்.
இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப thanks. ம் ம் நீங்கள் லைவ் வீடியோஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்க தோழர், அதுவே எங்களுக்கு பெரிய உதவி.
அப்புறம் அனுப்ப மாட்டீங்க. அதனால் நீங்கள் லைவுக்கு பாருங்கள், ஷார்ட்ஸ் பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். ஆமாம், அது போதுமானது.
என்னாச்சு?
மணி 8:35 வந்து சூசாக்ஸ் போட்டியாடி. 7th லைக்குக்கு நன்றி அண்ணா. டைம் என்ன அங்கே?
எங்கே இருக்கிய?
மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னார். வாழ்த்துக்கள் அண்ணா. பார்க்கல, சேனல் ரொம்ப நாள் பார்க்கல.
நான் இப்போ ஃபோன் பண்ணது
காலையில் சாப்பாடு பண்ணுற மாதிரி தெரியலை. பண்ணிட்டேன், ரெடி ஆயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. சிம்பிளாக தான் முடிச்சிட்டேன். மதியானத்துக்கு வேறு குழம்பு ஏதாவது வைக்கணும். அதனால் அவனுக்கு தக்காளி சாதத்தோடு முடிச்சிட்டேன்.
ஃபோன் பண்ணுற நாய் தான். ம் ம் சரி.
என்ன சாப்பாடு? தக்காளி சாதம் வத்தல் தம்பிக்கு ரெடி ஆயிட்டு. ஸ்நாக்ஸுக்கு நேற்று எங்கள் மாமனார் வீட்டு பக்கம் போனோமா, பழக்கடையில் பழம் வாங்கிட்டு வந்தோம். எங்கள் ஓப்படியார் கொடுத்தாங்க. ரெண்டு ரெண்டு ஆரஞ்சு அது கொடுக்குறேன். 6 மணியா? Okay okay. அவர் அஜித்குமார், நீங்கள் ஷாலினி. நல்லா பாருங்க. என்னை பார்த்து ஷாலினின்னு கமெண்ட் போட்டிங்கன்னா ஓடிடுவாங்க. லைவ்ல இருக்கவங்களாம் உங்களை திட்டுவாங்க. மிஸ்டர் பரணி அவர் அஜித் தான், நம்ம ஷாலினி இல்லை.
ஓகே, நான் சுண்டல் வாங்க போகிறேன் தொட்டுக்க. இட்லிக்கா? சரி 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 சரி. நல்லா பார்த்து நல்ல கடையாக பார்த்து வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. C C C C C C. பழைய சாதத்துக்கு சுண்டல் நல்லா இருக்குமாண்ணா? என்னத்த அது வாழைக்காயா? குஞ்சு நல்லாலாம் இருக்காது. அது என்ன கற்பூரம் இல்லையா?
ஆமாங்க, இது வறுத்தா நல்லா இருக்கும். வறுக்கையா வேணாமா?
இது வைங்க, பழுக்கும்.
இது பழுக்குமா?
பழுக்கும். நீங்களே வச்சுங்க. ஏன்
அங்கே நான் ஒன்று கொண்டு வந்தேன், ரெண்டு நறுக்கிட்டு வந்தேன்.
எங்கே போய்?
இந்த ரமேஷ் வீட்டில் வச்சுருந்தாங்கங்க.
இது பழுக்கும்.
ஐயோ, நல்லா.
நான் சாப்பிட விடுமா?
இந்த ரெடி ஆகிட்டு இப்போ காலையிலக்கு சாப்பிட்றியா?
ம்.
இதை தானடா முன்னையிலேருந்து கேட்டுட்ருக்கேன். டைம் ஏன்டா இப்போ கறி குழம்பு போட்டுக்கிறியா?
டைம் ஆயிட்டு, நானே டைம் ஆயிட்டு.
அதை வை. எவ்வளோ நேரம் லைவ்? 1 ஹவர் போடுறான்னா நீங்கள் போயிட்டு சாப்பிடுங்க. எனக்கு கோல்டாக இருக்குது. பொடி போடுங்க போடுங்க போடுங்க. இந்த நீ போய் சாப்பிடு. அதில் கை வைக்காத, ஸ்பூனில் வைக்காத. இந்த போ. முன்னையிலேருந்து சாப்பிடுன்னா வேணான்னா ஒரு மணி ஆகிட்டு இருந்தா போய் சாப்பிடு கிடக்குறான்னு.
என்னது?
போ. என்ன அது? சாப்பாடு தொட்டுக்கந்தா வத்தல் குழம்பு ஊற்றி சாப்பிடு.
தொட்டுக்க.
1 மணி நேரம் லைவ் வருவேன். எனக்கு கோல்டாக இருக்குது. பொடி போடுங்க போடுங்க.